Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இல்லாம இல்லாத ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நல்ல எஃபெக்டிவான, தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நரைமுடியை எல்லாம் கருமுடியாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல hair dye தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye பண்ணுறதுக்காக நமக்கு தேவையானது முக்கியமான பொருட்கள் வெந்தயமும் கருஞ்சீரகமும். ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்து நான் முதல்லையே நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு கருப்பாக வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே முடிக்கு நமக்கு ரொம்ப நல்லது, அதுக்காக தான். இதை இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பவுடராக இருக்கணும். இது நம்ம பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நமக்கு தேவைக்கு மீதி இருந்துச்சுன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவையானது டீ டிகாஷன். நான் அதையும் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் போட்டு டீ டிகாஷன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான முக்கியமான பொருள் ஹென்னா பவுடர், மருதாணி பவுடர். இது வந்து நீங்கள் பச்சை இலை கிடச்சிச்சின்னா பச்சை அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மருதாணி பவுடர் கொஞ்சம் கருமையாக வர்றது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுக்கணும். எப்போதுமே ஹென்னா பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது, herbal hair dye நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இரும்பு சட்டி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த சட்டியில் உள்ள அயன் வந்து நமக்கு கிடைக்கும், அது முடிக்கு நல்லது. அதனால தான் இரும்பு சட்டியை யூஸ் பண்ண சொல்கிறாங்க. பாருங்கள், மருதாணி பவுடர் இந்த அளவுக்கு கருமையாக வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற கருஞ்சீரக பவுடர், வெந்தய பவுடர் ரெண்டு டீஸ்பூனுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மருதாணி பவுடர் தான் நம்ம எல்லாருமே தலைக்கு மெயினாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் வெறும் மருதாணி பவுடர் இந்த மாதிரி வறுக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி சிவப்பாக தான் இருக்கும், இந்த மாதிரி கருப்பாக வராது. அதுக்காக தான் நம்ம மருதாணி பவுடரையும் சேர்த்து அது கூடவே வெந்தய பவுடர், கருஞ்சீரக பவுடர் சேர்த்துருக்கோம். வெந்தய பவுடர், கருஞ்சீரக பவுடர் வந்து ரெண்டுமே நமக்கு உடம்புக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது. முடி வளரும், முடி வந்து திக்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கருமை நிறத்தை இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கிறோம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற டீ டிகாஷன் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொத்தமாக எடுத்து ஊற்றுனீங்கன்னா பறந்துக்கும் பவுடர் ஆனதுனால. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹென்னா பவுடர் அப்புறம் வெந்தயம் கருஞ்சீரக பவுடர் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறது உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எனக்கு தேவைக்கு நான் எடுத்துருக்கிறேன். நான் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீளமான முடி, திக்கான முடி அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் நமக்கு அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கி கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு hair dye ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் பவுடர்லாம் பொடிச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா, மருதாணி பவுடரையும் வறுத்து பாட்டிலில் அடைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா இது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு ட்ரை ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. ட்ரை ஆகுற வரைக்கும் தலையில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்ல எஃபெக்டிவான hair dye. இது நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா திரும்ப வந்து நரைமுடி வராது. இருக்கிற நரைமுடியெல்லாம் கருமையாயிரும். அதுக்கான hair dye தான் இது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் பாருங்கள். எது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கு தோணுதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு ஹேர் டையாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.